தமிழகத்தில் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பின்பு கடந்த 4 ஆண்டுகளில் மட்டும் 24 லாக்அப் மரணங்கள் அரங்கேறியுள்ளன. விசாரணை எனும் பெயரில் கண்ணியமற்ற முறையில் காட்டுமிராண்டித்தனமாக நடந்து கொள்ளும் ஒரு சில காவலர்களால் ஒட்டுமொத்த காவல்துறை மீதும் மக்கள் மத்தியில் அவநம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. இதுபோன்ற காவல் மரணங்கள் நிகழக்கூடாது என்பதற்காக கடந்த 2020ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவில் காவல் நிலையங்களில் உள்ள அனைத்து அறைகளிலும் சிசிடிவி கேமராக்கள் பொருத்த வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் கோவை மாவட்டத்தில் மொத்தமாக 25 காவல் நிலையங்கள் செயல்பட்டு வரும் நிலையில் அதில் 20 காவல் நிலையங்களில் காவல் ஆய்வாளர் அலுவலகத்தில் சிசிடிவி கேமராக்கள் இல்லை என்ற விவரம் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
தமிழ்நாடு கவர்மெண்ட் 99% காவல் நிலையங்களில் நாங்கள் வந்து சிசிடிவி பொருத்திட்டோம் அப்படின்ட்டு சொல்லி சொல்கிறாங்க. அது முற்றிலும் பொய். நான் வந்து ஒரு RTI போட்டு கோயம்புத்தூரில் எவ்வளோ சிசிடிவி கேமராஸ் காவல்துறையில் வந்து போட்டிருக்கீங்க அப்படின்னு பார்க்கும்போது கோயம்புத்தூரில் 25 போலீஸ் ஸ்டேஷனில் வெறும் 5 போலீஸ் ஸ்டேஷனில் தான் இன்ஸ்பெக்டர் ரூம்லேயே வந்து சிசிடிவி கேமரா இருக்குது. மீதி இருக்கிற 20 போலீஸ் ஸ்டேஷனில் சிசிடிவி கேமராவே வந்து இன்ஸ்பெக்டர் ரூமில் கூட கிடையாது. அந்த அளத்துக்கு தான் வந்து இப்போ இருக்குது. அப்போ கோர்ட்டில் வந்து 99% காவல் நிலையங்களில் சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கிறது முற்றிலும் பொய். பொய்னா பொய், வடிகட்டின பொய்.
கோவையைச் சேர்ந்த அசோக் ஸ்ரீநிதி மீது காவல் நிலையத்தில் ஆய்வாளரை தரக்குறைவாக பேசி அராஜகமாக நடந்து கொண்டதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த வழக்கு தொடர்பான விசாரணையின் போது தான் அத்துமீறியதாக கூறப்படும் நிலையில் அது தொடர்பான சிசிடிவி காட்சிகளை வெளியிடுங்கள் என கோரியபோது போலீசார் மறுத்திருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக காவல் நிலையங்களில் இருக்கும் சிசிடிவி கேமராக்கள் தொடர்பாக அறிந்து கொள்ள தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு கிடைத்த பதிலில் பெரும்பாலான காவல் நிலையங்களில் சிசிடிவி கேமராக்களே இல்லை என்பது தெரிய வந்திருக்கிறது.
இந்த சிசிடிவி கேமராஸை நம்ம வந்து எப்போ வந்து எல்லா ரூம்லேயும் எல்லா காவல் நிலையங்களையும் கொண்டு வரமோ அப்போ தான் இந்த ஹியூமன் ரைட் வயலேஷன், அதாவது மனித உரிமை மீறல்கள் வந்து தடுக்கப்படும். இதை நம்ம வந்து நடைமுறைப்படுத்தணும். மெயின் வந்து டீலிங் பண்ணுறது எல்லாம் வந்து இன்ஸ்பெக்டர் ரூமில் தான் நடக்கும். ஸோ அந்த இன்ஸ்பெக்டர் ரூம்லேயே வந்து இந்த லட்சணத்தில் தான் இருக்குது அப்படின்னு இதை சம்மந்தமாக வந்து கமிஷனர்கிட்ட போய் கேட்டால் கமிஷனர் வந்து ஒரு ஆகச்சிறந்த பதில் கொடுத்தார். என்னென்னா, எங்ககிட்ட பணம் இல்லை, அதனால நாங்கள் வந்து போடல அப்படிங்கிறாரு. அப்போ சுப்ரீம் கோர்ட் ஆர்டருக்கே வந்து பணம் இல்லைன்ட்டு இவங்களால எப்படி சொல்ல முடியும்?
அனைத்து காவல் நிலையங்களிலும் சிசிடிவி கேமராக்களை கட்டாயம் பொருத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்ற உத்தரவை மீறியதாக கோவை மாவட்ட காவல் நிலையங்கள் மீது புகார் எழுந்துள்ளன. காவல் நிலையங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் இல்லாததே காவலர்களின் அத்துமீறலுக்கு முக்கிய காரணம் என்று கூறப்படும் நிலையில் காவல் நிலையங்களில் சிசிடிவி கேமராக்களை கட்டாயப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை பரவலாக எழுந்திருக்கிறது. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நீலமேகத்துடன் கோவை செய்தியாளர் சுரேஷ்குமார்.